ஜேஎஸ்டபிள்யூங்கிற தனியார் காற்றாலை நிறுவனம் சாலையோரங்களில் மின்க மின்பாதை அமைத்து வருகிறது. இந்த மின்பாதை முப்பத்தி மூணு கேவி மின்திறன் கொண்டது. இந்த மின்பாதை சா சாலையின் மிக அருகில், சாலைக்கு இடைவெளி விடாமல் அமைச்சிட்டு இருக்காங்க. இதனால் வாகனங்கள் விலகுவதற்கு கூட இடமில்லை. அது இல்லாமல் இந்த கிளாங்குண்டல் ஊராட்சியை வந்து பசுமை ஊராட்சின்னு சொல்லி ஒரு பேரை எடுத்திருக்காங்க. நிறைய மரங்களை நட்டிருக்காங்க. ஆனால் அத்தனை மரங்களையும் வெட்டி போட்டுட்டு இந்த ஜேஎஸ்டபிள்யூ நிறுவனம் மின்பாதை அமைச்சிட்டு இருக்குது.
tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே மூலனூர் கிழாங்குண்டல் ஊராட்சியில் தனியார் காற்றாலை நிறுவனத்தின் உயர்மின் கம்ப பணிகளை எதிர்த்து விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினரும் கிராம மக்களும் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட அவைத் தலைவர் லிங்கசாமி தலைமையில் நடைபெறும் இப்போராட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள் சண்முகம், மோகன செல்வம் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். சாலையோர பனை, வேம்பு உள்ளிட்ட மரங்களை வேரோடு அகற்றி உயர்மின் கோபுரங்களை அமைக்கும் தனியார் நிறுவனத்தின் செயல்பாடுகள் கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை பெரிதும் பாதிக்கிறது. விவசாயம் இல்லாத நிலையில் கால்நடை வளர்ப்பை மட்டுமே நம்பியிருக்கும் இப்பகுதி மக்களின் மேய்ச்சல் நிலங்கள் பாதிக்கப்படுவதோடு உயரழுத்த மின்சாரத்தால் கால்நடைகள் பாதிப்படையும் அபாயமும் உள்ளது. மேலும் மின் கம்பிகள் செல்லும் காடுகளை யாரும் வாங்க முன்வராத நிலையும் ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் பெண் விவசாயி நல்லாத்தாள் கூற்றுப்படி கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியன்று மறியல் போராட்டம் நடத்த திட்டமிட்ட போது தனியார் நிறுவனத்தினரும் வருவாய்த்துறையினரும் பேச்சுவார்த்தை நடத்துவதாக உறுதியளித்தனர். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதால் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தாராபுரம் ஒன்றிய செயலாளர் ஈஸ்வரன் உட்பட ஏராளமான மக்கள் பங்கேற்றுள்ளனர். போராட்ட களத்தில் மூலனூர் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கிளாங்குண்டல் ஊராட்சியில் ஜேஎஸ்டபிள்யூங்கிற தனியார் காற்றாலை நிறுவனம் சாலையோரங்களில் மின்க மின்பாதை அமைத்து வருகிறது. இந்த மின்பாதை முப்பத்தி மூணு கேவி மின்திறன் கொண்டது. இந்த மின்பாதை சா சாலையின் மிக அருகில், சாலைக்கு இடைவெளி விடாமல் அமைச்சிட்டு இருக்காங்க. இதனால் வாகனங்கள் விலகுவதற்கு கூட இடமில்லை. அது இல்லாமல் இந்த கிளாங்குண்டல் ஊராட்சியை வந்து பசுமை ஊராட்சின்னு சொல்லி ஒரு பேரை எடுத்திருக்காங்க. நிறைய மரங்களை நட்டிருக்காங்க. ஆனால் அத்தனை மரங்களையும் வெட்டி போட்டுட்டு இந்த ஜேஎஸ்டபிள்யூ நிறுவனம் மின்பாதை அமைச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டோட மரம்னு சொல்கிற பனை மரத்தை வந்து ஏராளமான மரங்களை வெட்டி அகற்றியிருக்காங்க. இன்னும் வெட்ட வேண்டிய மரங்கள் நிறைய இருக்குது. இது தமிழ்நாடு இது உயர்நீதிமன்றமே வந்து பனை மரங்களை வெட்டினா கடுமையான தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நிறைய ஏகப்பட்ட பனை மரங்களை வெட்டியாச்சு. இன்னும் வெட்ட வேண்டிய ம மரங்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி இந்த மின்கோப பாதை அமைய பெற்றால் சாலையை விரிவாக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போச்சு இந்த ஊரில். அதே மாதிரி இங்கே ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆடு மாடுகள் வந்து சினை பிடிக்காத த ஒரு தன்மை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஐஐடியோட ஆராய்ச்சியில் வெளிப்பட்ட முடிவுகள். அதாவது உயர்மின் கோபுரங்களுக்கு அடியில் வசிக்கிறதுனால அதாவது மாதிரியான நோய்கள் நிறைய ஏற்படும், அதெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சாலை விரிவாக்கத்துக்கு கூட வழி இல்லை. இது மிக கண்டிக்கத்தக்கது. இதுக்காக இன்னைக்கு காத்திருப்பு போராட்டத்தை கிளாங்குண்டல் ஊராட்சியில் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த திட்டத்தை அகற்றும் வரை இந்த போராட்டம் தொடரும். அப்படி எதுவும் நடவடிக்கை எடுக்கலைன்னா அரசு நிர்வாகம் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயோ இல்லை கோட்டாட்சியர் அலுவலகத்திலேயோ குடியேறதை பற்றி நாம் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த திட்டங்களை கேபிள் வழியாக கொண்டு போகணும்னு நாம் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா கேபிள் வழியாக கொண்டு போகிறதுங்கிறது சாத்தியமான திட்டம் தான். இதில் ஒன்றும் தவறெல்லாம் ஒன்றும் இல்லை, தவறான கோரிக்கையாக இல்லை. கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். ஆனால் அதுக்கான செலவை அந்த மின் மின் நிறுவனம் பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து அவங்க மின் இழப்பு இல்லாமல் கொண்டு போக முடியும் கேபிள் கொண்டு போனால். அதனால் கேபிள் வழியாக கொண்டு போகணும். இந்த மின்பாதைகளை அகற்ற வேண்டும் என்பதுதான்.
Tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் கிளாங்குண்டல் கிராமம். இங்கு இருக்கும் நெடுஞ்சாலை வழியாக மின் கம்பங்களை நட்டு எங்களுக்கு பெரிய தொல்லை கொடுக்கிறார்கள். ஆடு மாடு எதுவும் மேய்க்க முடியவில்லை, வந்தால் ஒதுங்கி போக முடியவில்லை. பெரிய வாழ்வாதாரம் பாதிக்கிறது. ஆடு மாடு எது வந்தாலும் இங்கு ஒதுங்கி கூட போக முடியவில்லை. ஒரு வண்டி வந்தாலும் கூட எங்களுக்கு நைட்டில் ஒரு மின் விளக்கு கூட இதில் இல்லை. பக்கத்தில் ரோட்டுக்கு இடைவெளி ரெண்டு அடிக்கு பக்கத்தில் கம்பத்தை நட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அகற்றும் வரை நாங்கள் விடாமல் போராடுவோம். இந்த த திட்டத்தை கைவிட வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறோம்.